வணக்கம். சமீபத்தில் நடந்த இரண்டு மிகப்பெரிய நிகழ்வுகள் சைனாவோட வயிற்றுல புளிய கரைச்சிருக்குன்னு சொல்லலாம். உங்கள எத்தனை பேர் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஹிமாலயன் ப்ராஜெக்ட்ல ஒரு பார்ட்டா இருக்க சேலா டனலை திறந்து வச்சாருங்கிற நியூஸை சீரியஸான நியூஸா பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. ஆனா சைனாவுக்கு இது பெரிய மன உளைச்சலா இருக்கு. இந்த சேலா டனல் அருணாச்சல் பிரதேஷ்ல 13,000 அடி உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கு. இது உலகத்திலேயே மிக நீளமான பைலேன் டனல்ன்றது பெருமைக்குரிய விஷயம். 825 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்க இந்த டனல் அஸ்ஸாம்ல இருக்க தேஸ்பூர் அப்படின்ற இடத்த கனெக்ட் பண்ணுது. இந்தியாவோட ட்ரூப்ஸையும் ராணுவ தளவாடங்களையும் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்ன்ற எல்ஏசிக்கு எடுத்துட்டு போறது இப்ப ரொம்பவே ஈஸி. இதுதான் சீனாவோட மன உளைச்சலுக்கு காரணம். பயங்கரமா அப்ஜெக்ட் பண்ணி ரியாக்ட் பண்ணியிருக்கு சீனா. அது எப்படிங்க, நாம நம்ம பவுண்டரிக்குள்ள கட்டுற கட்டுமானங்களுக்கு சைனா எப்படி அப்ஜெக்ட் பண்ண முடியும்? ஏன்னா அருணாச்சல் பிரதேஷையே தன்னோடது தானே சொல்லிக்கிட்டு இருக்கு சைனா. அருணாச்சல் பிரதேஷ் திபெத்தோட தெற்கு பகுதின்னு சொல்லி அதுக்கு ஜங்னான்னு ஒரு பேரையும் வச்சிருக்கு. சைனாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி பிரதமர் மோடி அருணாச்சல் பிரதேஷ்ல போய் சேலா டனலை திறந்து வச்சது பிரச்சனையை பெருசாக்கும்னு சொல்றதோட இந்தியா இந்த பிரதேசங்கள்ல டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எதையும் பண்றதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க நாம ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்கணும். கல்வான்ல நடந்த சண்டையில இரு பக்கமும் உயிர் சேதங்கள் இருந்தா கூட அதிகப்படியான வீரர்களை இழந்த சீனா அதை பத்தி வாயே திறக்கல. 1962லயும் இதே பிரச்சனைக்காக நடந்த சண்டையில நாம இருந்த அதே நிலைமையில இந்தியா இப்ப இல்ல. கல்வான் பிரச்சனைக்கு அப்புறம் இரு தரப்புக்கும் நடந்த பேச்சுவார்த்தைகள்ல பெரிய முன்னேற்றங்கள் இல்லாத நிலைமையில இப்ப சமீபத்துல கமாண்டர் லெவல்ல நடந்த பேச்சுவார்த்தைகள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டதா ரெண்டு தரப்புலையுமே தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. பார்டர்ல அமைதி நிலவணும்னு இரு தரப்புமே நினைச்சா கூட நம்ம சைனாவை எப்பவுமே நம்ப முடியாது. ஏன்னா தன்னோட பார்டர்ல 50,000ல இருந்து 60,000 ராணுவ வீரர்களை நிற்க வச்சிருக்கிறதால அதே அளவு படைய இந்தியாவும் நிறுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகுது. அதை சுட்டிக்காட்டி தான் நம்மோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இந்தியா சைனா பார்டர்ல முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பதற்றம் நீடிக்குதுன்னு சொன்னார். மேலெழுந்த வாரியா எல்லாம் சரியா தான் போயிட்டு இருக்குன்னு நாம நினைச்சா பார்டர்ல உண்மையான நிலவரம் வேற மாதிரி இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல தான் மோடி அவர்கள் அருணாச்சல் பிரதேஷுக்கு போய் சேலா டனலை திறந்து வச்சது ஆக்சுவலா ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வா பார்க்கப்படுது. ஏன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலி ரொம்ப முக்கியமான இந்த டனல் ரோட் அஸ்ஸாம்ல இருக்க தேஸ்பூரையும் அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்க தாவாங்கையும் கனெக்ட் பண்றதால மிகப்பெரிய அளவுல நம்ம ராணுவ வீரர்களையும் தளவாடங்களையும் விரைவா கொண்டு போறதுக்கு ஏதுவா இருக்கிறதோட நாம என்ன மாதிரியான ராணுவ தளவாடங்களை கொண்டு போறோங்கிறதும் ரகசியமாகவே இருக்கும். இதுல ஹைலைட் என்னன்னா, கடுமையாக பனி பொழியக்கூடிய காலகட்டங்கள்ல கூட இந்த டனல் ஆபரேஷனலாவே இருக்கும். அந்த மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. அருணாச்சல் பிரதேஷ் பேரை மாத்தி ஜங்னான்னு வச்சுக்கிட்டா நம்ம நிலம் சீனாவின் நிலமா மாறிடாது இல்லையா? அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. அடுத்தது அக்னி 5 ஏவுகணை. முழுவதுமாக உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அக்னி 5 ஏவுகணை சோதனை அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளோட புருவத்தை உயர்த்தி பார்க்க வைக்கிறதோட சீனாவோட வயித்துல புளிய கரைக்குது. இவங்கெல்லாம் கவலைப்படுறது அக்னி 5 ஏவுகணையை பார்த்து இல்ல, அதுக்குள்ள இருக்க MIRVன்ற தொழில்நுட்பத்தை பார்த்து தான். MIRVன்றது மல்டிபிள் இண்டிபெண்டன்ட்லி டார்கெட்டபிள் ரீஎன்ட்ரி வெஹிக்கிள்ன்றதோட சுருக்கம். இது ஒரே லான்ச்ல, அதாவது ஒரு முறை ஏவும் போதே வெவ்வேறு இடங்கள்ல இருக்க டார்கெட்ஸை தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது. America, Russia, England, France, China கிட்ட மட்டுமே இருந்த இந்த தொழில்நுட்பம் இப்ப இந்தியா கிட்டையும் இருக்கிறதால இந்த பட்டியல்ல இந்தியாவும் இணைகிறது. Hats off to Indian scientist, hats off to Modi government. நாம பலமா இருந்தாதான் எதிரி வாலாட்டாம இருப்பான். அப்படியே வாலாட்டினா இந்தியா அந்த வாலை ஒட்ட நறுக்கிறோம் அப்படின்றது இப்ப சைனாவுக்கு நல்லாவே தெரியும். நன்றி, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.